வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Tnstc அதாவது அரசு போக்குவரத்து கழகத்திலேருந்து தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய தகவலாக பார்க்க இருக்கோம். ஸோ இந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய காலி பணியிடங்கள் வந்து சேர்க்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ புதியதாக வந்து பார்த்திங்கன்னா மின் பேருந்து பஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா இயங்கிட்டு வ வருதுன்றது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அதுக்கான போதிய டிரைவர்கள் இல்லை, கண்டக்டர்கள் இல்லை அப்படின்றதுனால ச டெம்ப்ரவரியாக போஸ்டிங்கில் வந்து போட்டிருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஏன் டெம்ப்ரவரியாக பண்ணணும்? ஸோ போக்குவரத்து கழகத்தில் வேலை வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது தானே. ஸோ அதனால் நீங்கள் டிரைவரும் நடத்துனரும் நியமிங்க. வெறும் மூவாயிரம் காலி பணியிடங்களே வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ இன்னும் காலி பணியிடங்களை வந்து அறிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்வரும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஸ்டெப் நாங்கள் எடுக்குவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காரு. புதிய மின் பேருந்துகள் வந்து கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டத்துகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இயக்கப்படணும் அப்படின்றது தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்கிறது. ஸோ அனைத்து மாவட்டத்துக்கும் இந்த மின் பேருந்துகள் இயக்கப்படும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் போதிய டிரைவர், நடத்துனர், ஏன்னா கேட்டிங்கன்னா நார்மல் பஸ் ஓட்டுறதுக்கும் இந்த பஸ் ஓட்டுறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த மின் பேருந்துகளை இயக்கிறதுக்கான டிரைவருங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் குறிப்பிடத்தக்கது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அரசு காலி பணியிடங்கள் கண்டிப்பாக வந்து கூடுதல் வேக்கன்சியோடு நிரப்ப போகிறாங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் அதிக அளவில் வந்துச்சுன்னா கட் ஆஃப் மிகவும் குறையும். அதாவது மேக்ஸிமம் எண்பது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கட் ஆஃப் வந்து சொல்லலாம். ஸோ எண்பது இருந்துச்சுன்னா ஜென்ரல் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை பிஎஸ்டிஎம் அதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எழுபது ஸோ அந்த சம்திங்கில் வரும். ஸோ ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்பது இருந்துச்சுன்னா இந்த வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வெளியிட்டுருவாங்க. அதுக்கான ஆன்சர் கீ எல்லாமே வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு தான். ஸோ ரிசல்ட்டு முடிஞ்சு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா தற்காலிக நியமனம் தான் வந்து இப்போதைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்துக்கு மேலே காலி பணியிடங்களை தற்காலிக நியமனமாக எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், டிரைவர் தனியாக கண்ட்ராக்டர் தனியாக வந்து எடுக்கணும் அப்படின்றது ஒரு போராட்டமே நடந்துருந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மின் பேருந்துகளை இயக்கிறதுக்கான ட்ரைனிங்கும் வந்து கொடுக்கப்படணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வச்சு ஸோ அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வேறு ஏதாவது கூடுதல் தகவல் வந்துச்சுன்னா தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.